பதினஞ்சு சதவீதம் அதிமுக ஓட்டு பதினஞ்சு பேர் அதிமுக திமுக பிடிக்காம அதிமுக ஆக வெளியே இருக்கிறவன் எழுபது பேர் அந்த எழுபது பேரை நோக்கிதான் மரியாதைக்குரிய அண்ணாமலை சென்று கொண்டிருக்கிறார் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலே அதனுடைய மாற்றம் மிகப்பெரிய அளவிலே இருக்கும் அத்தனை பத்திரிகைகள் அத்தனை செய்திகளும் அண்ணாமலை பற்றி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் இவர்கள் கூடியதற்கு அர்த்தம் என்ன இவர்களை கூட்டியது யார் இவர்களுடைய தகுதி என்ன அதை சொல்வதற்கு எனக்கு மட்டுமே தான் அதிகாரம் இருக்கிறது இன்றைக்கு நிருபர்களில் சதவீதம் மின் தொலைக்காட்சியிலே படையின் வந்தவர்கள் தான் பிரகாஷ் சாமி சொன்னார்கள் அன்று நடந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பத்திரிகையாளர் அணிதான் அதில் இருப்ப அனைவருமே வந்து திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தான் என்ன பண்ணலாம்னு பார்த்தோம் இந்த அன்எம்ப்ளாய்டு அப்போ தான் இன்ஜினியரிங் முடிச்சு நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தானுங்க எல்லாரையும் பிடிச்சி போட்டோம் யாருமே ஜேர்னலிஸ்ட் படித்தவங்க கிடையாது ஜேர்னலிஸ்ட் என்னன்னே தெரியாது உங்களுக்கு யாருக்குமே ஆனா நிறைய ஆளர் போட்டிருக்கானுங்க தேவநாதன் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன் அன்பிற்கினிய நண்பர்களே அன்பிற்கினிய சகோதரிகளே தேசிய ஊடக விளையாள் சங்கத்தின் தலைவர் அன்பு தம்பி ஜெயகிருஷ்ணன் அவர்களே எனக்கு முன்னதாக உரையாற்றி அமர்ந்துள்ள எனது நீண்டகால இனி நண்பர் பத்திரிகையாளர் பிரகாஷம் சுவாமி அவர்களே அன்பிற்கு எழுத்தாளர் பிரபாகர் அவர்களே அன்பு சகோதரர் கலை அவர்களே யூடியூபர் பாரதிய ஜனதா கட்சியின் செயலாளர் அன்பு தம்பி அஸ்வாத்தமன் அவர்களே ஒரே நாடு பத்திரிகை ஆசிரியர் அன்பு அண்ணன் நம்பி அவர்களே அன்பு அன்பு சகோதரர் கல்யாண சுந்தம் அவர்களே சென்னை மாநகராட்சியின் வேளாங்கணையாக வளம் வந்து கொண்டிருக்கின்ற அன்று சகோதரி உமானந்தன் அவர்களே அன்று நண்பர்களே பத்திரிக்கையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரை புறக்கணிக்க வேண்டும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர் மன்னிப்பு கேட்டால்தான் அவரை நாங்கள் காட்சிப்படுத்துவோம் அவருடைய செய்தியை வெளியிடுவோம் என்று பத்து நாட்களுக்கு முன்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அதிலே கோரிக்கை விடுத்தார்கள் இது எப்படி இருக்கு தெரியுமா ஆண்டி எல்லாம் சேர்ந்து மட கட்ட முடியுமா அந்த கதை ஆண்டு ஆண்டு காலமா இருக்கு அதேதான் இந்த ஆண்டிக்கெல்லாம் சேர்ந்து மன கட்ட முடியாது ஏன்னாக்கா இந்த ஆண்டிக்கே இன்னைக்கு அந்த நிறுவனத்துல வேலை போச்சுன்னா இன்னொரு போயிடுவான் இவனுக்கு அந்த இடத்துல ஒண்ணு வேலை இல்லை தெரியாதனமா ஒரு ரெண்டு மூணு நிறுவனங்கள் பத்திரிக்கைன்னா என்னன்னு தெரியாமல் அது ஒரு வியாபார நோக்கத்துடன் நடத்தி கொண்டிருக்கிறதுனால இது போன்ற நண்பர்கள் அங்கே பத்திரிகையாளர்களாக அவர்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் ஏன் குறிப்பாக மரியாதைக்குரிய ராம் அவர்களே இந்துவில் திரு அண்ணாமலையை பற்றி வருவதை தடுக்க முடியாது அந்த அதிகாரம் கூட அவருக்கு கிடையாது அதிகபட்சம் நக்கீரன் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதில் வருவது அண்ணாமலைக்கே கெட்ட பெயர் ஆகிடும் அதற்கு பிறகு பார்த்தால் அத்துணை பத்திரிகைகள் அத்தனை செய்திகளும் அண்ணாமலை பற்றி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் இவர்கள் கூடியதற்கு அர்த்தம் என்ன இவர்களை கூட்டியது யார் இவர்களுடைய தகுதி என்ன அதை சொல்வதற்கு எனக்கு மட்டுமே தான் அதிகாரம் இருக்கிறது இன்றைக்கு இருக்கின்ற அத்துணை நிருபர்களில் தொண்ணூறு சதவீதம் மின்தொலைக்காட்சியிலே பணியின் வந்தவர்கள் தான் அத்துணை பேரையும் நான் பேட்டி கண்டிருக்கிறேன் வேலை எடுப்பதற்கு இந்த மாநிலத்தின் சபாநாயகர் பெயர் கூட தெரியாமல் தான் அவர்கள் நிர்பராக பணி கொண்டவர்கள் நான் நிறைவேற கேட்டிருக்கிறேன் உங்களுக்கே இதுவாக நெறியாளர் போட்டிருக்கீங்களா போடுங்கடா நீங்க தொகுப்பாளர் நான் அங்க எல்லார்ட்டு சொல்லி சொல்லியிருக்கேன் நீங்க எப்படி ஒத்துக்கிறீங்க அவனுக்கு நெறியாளர் போடுறானுங்க நெறியாளர்னா என்ன அர்த்தம் இப்ப நெறியாளர் அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர் கூட கிடையாது எக்ஸப்ட் தினத்தந்தி தினமலர் நியூ டைம்ஸ் ஆஃப் ஒரு ஒரு நிருபர் ஒரு விளையாட்டு அதிமுக நிருபர் என்ற அதிமுக மட்டும்தான் செல்வார் திமுக நிருபர் என்றால் திமுக மட்டும்தான் செல்வார் இப்போது அப்படியெல்லாம் இல்லை எங்க இங்க மட்டும்தான் இல்லை என்ன காரணம் நடத்துறவனுக்கு தெரியல நாங்க தொலைக்காட்சி ஆரம்பிச்சோன்னு தொண்ணூத்தி நிருபர்களுக்கு ஆலை இல்லை என்ன பண்ணலான்னு பார்த்தோம் இந்த அப்போ அப்பதான் இன்ஜினியரிங் முடிச்சு நிறைய பேர் சுத்திட்டு இருந்தானுங்க எல்லாரும் பிடிச்சி போட்டோம் யாருமே ஜேர்னலிஸ்ட் படித்தவன் கிடையாது ஜேர்னலிஸ்டும் என்னமே தெரியாது யாருக்குமே ஆனா ஆளர் போட்டிருக்கானுங்க நான் நிறைய வாட்டி கேட்டேன் அங்கே போய் உட்கார்ந்துருக்கேன் எல்லாருமே இப்போ அசோத்தவங்க உட்காந்துருக்காரு கல்யாணம் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் நீதியாளர் எப்படி போட விடுறீங்க தொகுப்பாளர் இவர் சொல்லுவதையும் அவர் சொல்லுவதையும் வாங்கி மக்களுக்கு கொடுக்கவே சமக்கோளர் நெறியாளரே கிடையாது நெறியாளர் என்றால் இப்போ வந்து பிபிசி ஆடு கட்டும் அல்லது என்டிவி டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிபப்ளிக் அங்கெல்லாம் நல்லா டவுனிச்சு பாருங்க ஒரு நிருபர் ஒரு அலுவலகத்தில் பாஜக அலுவலகத்தை சென்றார் அவர்தான் தொடர்ந்து செல்வார் காங்கிரஸ் செல்வார் என்ற ஒரு அவர் மட்டும்தான் செல்வார் அதை விடுத்து தேர்தல் கமிஷனுக்கு செல்ல வேண்டும் என்றால் வேறொரு நிருபர் செல்வார் பொருளாதாரம் பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு நிருபர் நீங்கள் பொருளாதாரத்துக்கு பொருளாதாரத்துக்கும் வேண்டாம் அதிமுக வேண்டாம் திமுகவும் தான் கடைசியில் ஈவினிங்ல இவங்க டிசைட் பண்ணுவாங்க காரணம் அந்த நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தலைமையில் இருப்பவர்கள் அதை சரியாக கவனிப்பதில்லை இதை நான் பல முறை அந்த முதலாளியிடம் கூறியிருக்கிறேன் குறிப்பாக தினத்தந்தியில் சிவந்தியார் இருக்கும்போது இந்த பிரச்சனை கிடையாது அவங்க தெளிவா இருப்பாங்க யார் ஆளுங்கட்சியோ அது முதல் பக்கம் அதுல தெளிவா இருப்பாங்க யார் ஆனால் எதிர்க்கட்சியின் அறிக்கையும் தெள்ள தெளிவாக வரும் ஆனால் இப்போது அப்படி அல்ல தினத்தந்தி தொலைக்காட்சி யார் வேண்டுமானாலும் செய்தார்களா நீங்க பாத்தீங்கன்னா அங்க இருக்க நெறியாளர் போட்டிருக்க தம்பியை கூப்பிட்டு கேளுங்க ஏதாவது சட்டம் கேளுங்க ஒன்னும் தெரியாது அவனுக்கு காதல இது வச்சிருப்பானுங்க வச்சிருப்பாங்க அதை அது வந்து ஒரு கண்ட்ரோல் ரூம்ல உட்காந்துட்டு சொல்லிட்டு இருப்பான் ரிசர்ச் அனலைசர் இந்த கேள்வி கேள்வி இந்த கேள்வி கேள்வி யாரும் ஒரிஜினலா கேட்கவே கிடையாது தெரியுமா உங்களுக்கு எந்த மொழியாளரும் சொல்லிக் கொள்கின்ற தொகுப்பாளர்கள் எந்த தொலைக்காட்சியிலையும் காதில அந்த இயந்திரம் இல்லாமல் செயல்படவே முடியாது இவர்கள் எல்லாம் பத்திரிகையாளர்களே கிடையாது அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலை இல்லா பட்டதாரிகள் இவங்க வேலை அதிகமா இருந்ததுதான் வந்துட்டாங்க நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சிட்டோம் சேனல் நிலைய பெருசாக இவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு உடனே ஒரு சங்கம் ஆரம்பிச்சிட்டாங்க சங்கத்துல பாதி சங்கத்துக்கு நான் தான் பாதுகாவலர் இப்போ ஜெயகேஷன் சொன்னார் அந்த பாதி சங்கத்துக்கு நான் தான் பாதுகாவலர் இந்த சங்கத்துக்கு நான் தான் பாதுகாவலர் காரணம் அவங்க எல்லாமே என் கூட வேலை பண்ணி புரிந்த நண்பர்கள் தோழர்கள் இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னா இது தேவையில்லாத கருத்தரங்கு தான் நமக்கு ஏன்னா இது ஆண்டி மரம் கட்டுற கதை இது அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது ஆனால் இதை யார் செய்ய சொன்னது இதை மக்களிடம் நிறுத்தி சொல்ல வேண்டும் அண்ணாமலை இவர் தவறாக பேசிவிட்டார் அண்ணாமலை என்ன சொன்னார் பணிபடாமல் என்ட்ரி எடுத்திருக்காரு அவர்கள் என்ட்ரி எடுத்து என்ன மாதிரி கேட்டார் எவ்வளவு பெரிய கேள்வி நீங்க முதலமைச்சர் அது அமைச்சரான பிறகு உங்களுடைய மனைவி எப்படி ஏற்றுக்கொண்டார் உங்கள் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது அதே அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க இந்திய பொருளாதாரத்தை பற்றி கேட்கறாங்க அதுவும் கரெக்ட் தான் அந்த நிறைய பண்ண தப்பு இல்லை ஏன்னா யாருக்கையில் என்ன கேட்க முடியும் அதான் கேட்க முடியும் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட போயிட்டு நீங்க சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் கேலோ இந்தியா நடத்தி முடிச்சுட்டாரு எத்தனை பேர் மெடலிஸ்ட் தப்புன்னு சொல்ல சொல்லுங்க நம்ம ஸ்போர்ட்ஸ் இம்பாசிபிள் அதனால அவரு மேல தப்பு இல்லை கார்த்திகை செல்வம் இல்லை அவருக்கு தெரியுது எதிர்ப்பு உட்கார்ந்து இருக்கிறதுனால இவ்வளவுதான் கேட்க முடியும் ஆனா அந்த பணிக்கு அவர் போயிருக்க கூடாது கருத்துக்கு செல்வார் ஏன்னா அவருடைய வளர்ந்து வந்திருக்காரு கொஞ்சம் கத்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் இப்போ முதல்ல இந்த மாதிரி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் இருந்த போது கருத்து கூடாது அதே நேரத்தில் பல்லு படாமல் பேசுறது பெரிய சொல்லு ஆவாசம் அது யார் யார் எடுத்துக்கொண்டாங்களோ அது பொருள் ஆவாசம் செய்து ஆவாச கதைகளை கூறி வண்ணொர்களை கொச்சிப்படுத்தி வளர்ந்து இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் நான் தெளிவாக கூறுகிறேன் அன்பு கூறிய நண்பர்களே எந்த பத்திரிகையும் நடுநிலை பத்திரிகை கிடையாது விண் தொலைக்காட்சி நடுநிலை கிடையாது திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கும் வரை தொலைக்காட்சி செய்து கொண்டே இருப்போம் அவங்க என்னதான் நல்லது செய்ய மாட்டாங்க என்னதான் நல்லது செஞ்சாலும் நான் போட மாட்டேன் நல்லா செய்யறது கிடையாது ஒன்று அதுக்கான பிரச்சனை கிடையாது எங்களுக்கு அந்த மாதிரி எந்த நீங்க இன்றைக்கு இல்ல என்றைக்குமே தொலைக்காட்சி நடுநிலையே இருக்க முடியாது பத்திரிகை நடுநிலையே இருக்க முடியாது நான் அத்தாரிட்டியா சொல்றேன் இந்து பத்திரிகை இருக்கு அது எப்படி நடுநிலை பத்திரிகை இருக்க முடியும் ஆங்கிலேயன் ஆட்சியில் ஆரம்பித்த பத்திரிகை நம்முடைய சுதந்திர போராட்டத்தை மட்டுமே தான் தெளிவுபடுத்தினார்கள் ஆங்கிலேயனுடைய எதாட்சிகார போக்கை வந்து தெளிவுபடுத்தினார்கள் சுதேஷ்ரன் மகா கவிஞன் பாரதி அவர் நடத்திய பத்திரிகை என்னையா தேசிய பத்திரிகை தேசிய உணர்வை தூண்டக்கூடிய பத்திரிகை ஆங்கிலேயனுக்கு எதிரான பத்திரிகை திமுகவின் எதிரான பத்திரிகை திமுக ஆதரவான பத்திரிகை இந்த நிலைப்பாடு தான் இருக்க முடியும் இந்த நெறியாளர்கள் இங்க இருந்து போயிட்டா இன்னொரு நியூஸ் இருந்து இந்த விஷயம் ஓனர் தெரிஞ்சதுனாக்கா அவர் அடுத்த நிமிஷம் அனுப்பிச்சிடுவாங்க ஏற்கனவே குணசேகரன் வந்து அவங்க ஆக இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நெறியாளரும் போய் சன்னி விஷயம் கல்வி தொழில்னா வேலை கொடுப்பான் வேற எங்கேயும் கொடுக்க முடியாது கடைசியில் அவங்க போய் சேர இடம் தான் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பரவாமல் இருக்கு பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ பெரிய சொல்லாளர்கள் எவ்வளவு பெரிய பேச்சாளர்கள் எழுத்தாளர்கள் பொய்ய கூட வந்து நம்ப கூடிய அளவுக்கு அறுபது வருஷம் நம்ம நம்ப வச்சவங்க நம்முடைய அப்பா தாத்தாவெல்லாம் ஏமாத்துனவங்க திராவிட இயக்கம் இன்றைக்கு எப்படி சிதறிப்பட்டு கிடக்கிறது ஒரு முப்பத்தி ஒன்பது வயது இளைஞர்கள் என்று பார்க்கும் போது பரிதாபமாக இருக்கிறது ஆனால் ஒன்று எனக்கு தெளிவாக தெரிகிறது அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாமலையால் முடிவுகளின் எழுந்த புறம் என்பது மாறுபட்ட இன்றைக்கு இருக்கின்ற பத்திரிகை என்பது வியாபார நோக்கத்துடன் பத்திரிகை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த நம்பி அண்ணன் சொன்னாங்க நினைக்கிறேன் விளம்பரத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க நம்முடைய அரசாங்கமும் பெரிய தவறு செய்கிறது நாங்களெல்லாம் நிறைய முறை எடுத்து சொன்னோம் நம்முடைய அரசாங்கம் டிஆர்பி டிஆர்பி என்று அவர்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள் நான் நேரடியாகவே சொல்லியிருக்கிறேன் அனைத்து இந்தியாவின் அனைத்து அத்தாரிட்டிகளும் சொல்லியிருக்கிறேன் டிஆர்பி என்பது போகஸ் என்டையர் தமிழ்நாட்டில் முன்னூறு வீட்டில் மட்டும்தான் அந்த மிஷின் இருக்கும் அந்த மிஷின் பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் ஆப்ரேட்டருக்கு தெரியும் அந்த மிஷின் வீட்டில் இருக்கிற வீட்டில் வந்து ரெண்டு டிவி இருக்கும் ஒரு டிவியில வந்து ஒரு இப்ப சன் நியூஸ் சன் நியூஸ் ஓடிக்கொண்டே இருக்கும் அவனுக்கு டிஆர்பி ஏறிக்கொண்டே இருக்கும் அடுத்த முறை இன்னொரு சேனல்காரன் காசு கொடுத்தா அவனுக்கு மாத்தி கொடுப்பான் டிஆர்பி என்பது போகஸ் அதற்காக நாங்க பல முறை எடுத்து சொன்னோம் நம்முடைய அண்ணன் வெங்கைய நாயுடு கிட்ட கூட நாங்க எடுத்து சொன்னோம் அவர் கூட அதை கேட்கல அந்த டிஆர்பியின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு விளம்பரம் கிடைக்கிறது அடுத்து அந்த கேபிள் டிவி எப்படி அவர்களோ அதை நடத்துறது அதாவது வியாபாரத்தை இந்த பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி இந்தியாவின் உள்ளே நூடானோ அதை விட ஒரு படி மேல் சென்று நம்முடைய வீட்டின் உள்ள இந்தியாவின் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்த போது அப்பொழுது இருந்த நம்முடைய மூதார்கள் எதிர்த்து போராடிய காலம் உண்டு ஆனால் இன்றைக்கு இருக்கிறவர்கள் சரி பரவாயில்ல இவன் என்ன தப்பா சொல்றான்ற அளவுக்கு நம்ம வீட்டுல கூட நுழைஞ்சிருக்கானாக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் போட்டுவிட்ட எச்சம் நீதி கட்சியின் எச்சம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அவனிடமிருந்து கற்றுக்கொண்ட பாணியை அப்படியே நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இன்னும் நாம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம் இன்னும் நாம் ஏமாந்து கொண்டிருக்கின்றோம் செக்குலர் செக்குலர் எவனா சொன்ன செருப்பால் அடிக்கணும் எப்படி செக்குலர் எப்படி செக்குலரா இருக்க முடியும் ஒருத்தன செக்குலர் இருக்க முடியாது யார் எப்படி செக்குலரா இருக்க முடியும் என்னுடைய அலுவலகத்திற்கு என்னுடைய நண்பர்கள் வரும் அவர்கள் இஸ்லாமிய நண்பர்கள் அவர்கள் தொலை நடத்துவார்கள் அதுக்காக நான் போய் தொப்பி போட்டு உட்கார மாட்டேன் நான் வெள்ளிக்கெழமை அன்னைக்கு நான் பூஜை பண்ணுவேன் அவங்க அமர்ந்துகிட்டிருப்பாங்க அதுக்காக என் கூட வந்து ஆள் விஜய்வார்த்தனை காமிக்க மாட்டார்கள் அதுதான் செக்குலர் இவங்களோட செக்குலர் என்ன தெரியுங்களா செக்குலர் பேசுறவங்களெல்லாம் பாருங்களேன் ஒன்னு மதம் மாறி இருப்பான் நிச்சயமா தொண்ணூத்தி ஒன்போது சதவீதம் வேறு மதத்தை சார்ந்தவன் தான் தமிழ் மீது ஆர்வமாக இருப்பான் ஆனால் தமிழ் பேராவும் வச்சிருக்க மாட்டான் நீங்கள் யாரை வேணா போட்டு பாருங்க இந்த டைரக்டர் ஒரு அமீன் ஒருத்தர் இருக்கான் ராமன் என்ன இந்த நாட்டுக்காரனா அப்படின்னா நான் திருப்பி கேட்டுக்கு எவ்வளோ ஆகும் ஏண்டா லூசுப் பைல நீ இறைவுன்னு சொல்லி அவர் என்ன இந்த நாட்டுக்காரட என்ன பேசுன்னு தெரியாம அதுக்கு ஒரு கூட்டம் இது எல்லாமே வந்து நீதி கட்சி போட்டு வைத்த எச்சம் இந்த நாட்டில் இன்னும் பிரிட்டிஷ் அரசாங்கம் இன்னும் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது காரணம் மூலமாக அதை மாற்ற வேண்டும் என்றால் செக்குலர் இந்துக்களை முதலில் நாம் தேடி தேடி அவர்களை திருத்த வேண்டும் அதுதான் நம்முடைய சகோதரர் கல்யாண சுந்தரமும் அன்பு சகோதரி விமானந்தனும் அன்பு சகோதரர் அசுவத்தவனும் வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் நிச்சயமாக இந்த செக்குலர் மாறும்போது இந்த நாடு திருந்தோம் இது இவர்கள் ஆண்டி மடங்கிலேயே இவங்க போயிட்டு இருக்காங்க பத்திரிக்கையாளர்கள் இன்றைக்கு அவங்களால நிறுத்த முடியாது நான் நான் பண்ணி கார்த்திகை சொல் சொல்லுங்க பாக்கலாம் அடுத்த விஷயம் வேலை போய்டும் அவருக்கு எங்க மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா அண்ணாமலையோட நியூஸ் தரையில் சொல்லிட்டு போங்களாம் புதிய தலைமுறை போடாமல் இருக்க முடியுமா போட முட்டுவாங்களா தந்திர போடாமல் விட்டாக்கா அவர் திடீர்னு பாலா எங்கேயாவது இருப்போம் அமெரிக்கால பாவம் அவர் அவருக்குள்ள தொலைபேசி போவான் ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இதை ஒரு ஆயுதமாக வைத்துக்கொண்டு தேர்தல் நேரத்தில் மரியாதைக்குரிய அண்ணாமலையின் யாத்திரையை சீர்குலைக்க வேண்டும் அண்ணாமலையை கேவலப்படு அண்ணாமலையை கேவல் வேண்டும் என்ற நெற் நோக்கத்தோடு செய்யக்கொண்ட செயல் இந்த செயலினால் ஒரு காரியம் நடக்க போறதில்லை ஆனால் அதை விட மரியாதைக்குரிய பிரகாஷ் சாமி சொன்னார்கள் அன்று நடந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பத்திரிகையாளர் அணிதான் அதில் இருப்ப அனைவருமே வந்து திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தான் நீங்க நடந்து முடிந்த இளைஞர் மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நியூட்ரல் யூடியூபர் சொல்லிக் அந்த தம்பி கூட போயிட்டு அவர் தான் எம்சி பண்ணார் அந்த தம்பி தான் எம்சி பண்ணார் அவங்க எல்லாமே திமுககாரங்க அவங்க சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லை இப்போ நம்ம சொல்றதுல தப்பு இல்லை நம்ம தெளிவா இருக்கோம் இங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் கலையை சொன்னாருங்க அல்ல ஒரு சின்ன வேறுபாடு மரியாதைக்குரிய கலை அவர்களே முப்பத்தி சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஐந்து சதவீதம் முப்பது சதவீதம் நோக்கி தான் பிஜேபி எல்லாரும் போயிட்டு இருக்கீங்கன்னு கிடையவே கிடையாது பதினைந்து சதவீதம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் பதினைஞ்சு பேர் அதிமுக பிடிக்காம திமுக வாக்களிக்கிறவங்க பதினஞ்சு சதவீதம் அண்ணா திமுகவுக்கு ஓட்டு பதினஞ்சு பேர் அண்ணா திமுக பிடிக்காம அண்ணா திமுக இருக்கிறவன் பேர் அந்த மரியாதைக்குரிய அண்ணாமலை சென்று கொண்டிருக்கிறார் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நிச்சயம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலே அதனுடைய மாற்றம் மிகப்பெரிய அளவிலே இருக்கும் நாங்கள் முப்பது சதவீதத்தை நோக்கி ஓடவில்லை எழுபது சதவீதத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கோம் சரி திமுக இன்றைக்கு அனைவரும் சொல்லுகின்ற ஒரே கோஷம் அண்ணாமலை பிஜேபி வேண்டும் மூடி மீண்டும் மூடி என்பதுதான் தேசிய ஊடகவளர் சங்கம் மீண்டும் இந்த பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன்